ஒரு இயக்குனராக, பாடகியாக ஷோபா சந்திரசேகர். தளபதி விஜயின் அம்மாவாக மட்டுமே அதிகம் பலரால் அறியப்பட்டவர் ஷோபா சந்திரசேகர். இவர் ஒரு இயக்குனர், கதையாசிரியர், பாடகி என்ற பன்முக திறமை உடையவர் என்பது பலரும் அறியப்படாத ஒரு உண்மை. 1967ஆம் ஆண்டு வெளிவந்த இருமலர்கள் என்ற திரைப்படத்தில் வந்த குழந்தை பாடலான மகாராஜா ஒரு மகாராணி, இந்த இருவருக்கும் ஒரு குட்டிராணி என்ற பாடலை 11 வயதில் பாடியுள்ளார். இவரை இந்த பாடலின் மூலம் ஒரு பாடகியாக அறிமுகப்படுத்தியவர் மறைந்த மெல்லிசை மன்னர் MS Viswanathan அவர்கள்தான். அதன் பிறகு 1970ஆம் ஆண்டுகளின் இறுதியில் தெலுங்கு திரைப்படங்களில் கொஞ்சம் கொஞ்சமாக பாடி ஒரு பாடகியாக இவர் வளரத் தொடங்கினார். அவள் ஒரு பச்சை குழந்தை என்ற திரைப்படத்தின் மூலம் இளையராஜா இசையில் இவர் முதன் முதலில் 1978ஆம் ஆண்டு பாடினார். அதன் பின்னர் 1985ஆம் ஆண்டு இவரின் கணவர் SA Chandrasekhar இயக்கத்தில் வெளிவந்த விஜயகாந்த் நடித்த நீதியின் மறுபக்கம் என்ற திரைப்படத்தில் ரொட்டி கடையில் புட்டி இருக்குது என்ற பாடலில்தான் இவர் இளையராஜாவின் இசையில் கொஞ்சம் வெளியே தெரிய துவங்கினார். அடுத்தடுத்து கோடை மழை, நட்பு, இன்னிசை மழை, கட்டளை போன்ற திரைப்படங்களில் இளையராஜா இசையில் பாடியதன் மூலம் புகழ் பெற்றார். நட்பு என்ற திரைப்படத்தில் இடம்பெற்ற மாடி வீட்டு மானே என்ற பாடலை மிக அழகாக பாடியிருப்பார். இருப்பினும் இந்த பாடலில் இவரின் பங்கு குறைவாகத்தான் இருக்கும். பாடகர் ஜெயச்சந்திரனுக்கே அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கும். கோடை மழை திரைப்படத்தில் இடம்பெற்ற பல பல குருவி பாடலில் மிக இனிமையாக பாடியிருப்பார். இவர்களின் சொந்த தயாரிப்பு மற்றும் இயக்கத்தில் வெளிவந்த இன்னிசை மழை என்ற திரைப்படத்தில் தூரி தூரி மனதில் ஒரு தூரி என்ற பாடலை இளையராஜா இசையில் மிக அருமையாக பாடியிருப்பார். பிற்காலங்களில் தனது மகன் விஜயை கதாநாயகனாக்கிய பிறகு அவருடன் இணைந்து பாடிய பல பாடல்கள் அந்த நேரத்தில் கடும் விமர்சனங்களை பெற்றது. குறிப்பாக தொட்டபெட்ட ரோட்டு மேல முட்டை பரோட்டா என்ற பாடல் கடும் விமர்சனங்களை பெற்றது. அம்மா மகன் சேர்ந்து இந்த பாடலை பாடலாமா என விமர்சனங்களை எழுப்பினர். அடுத்தடுத்து சிவகாசி, வேட்டைக்காரன், நெஞ்சிருக்கும் வரை என தேவா, ஸ்ரீகாந்த் தேவா, விஜய் ஆண்டனி என பல்வேறு இசையமைப்பாளர்களின் இசையில் பாடினார். பெரும்பாலும் இவர் பாடிய பாடல்கள் அனைத்தும் ஹிட் அடித்தன. இருப்பினும் திரையுலகம் இவரை அதிகம் பயன்படுத்தி கொள்ளவில்லையா அல்லது அதிகம் பாடுவதை இவர் விரும்பவில்லையா என தெரியவில்லை. குறைந்த அளவே இவர் பாடல்களை பாடியுள்ளார். நண்பர்கள் மற்றும் இன்னிசை மழை போன்ற திரைப்படங்களை இயக்கியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.